அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்போம். இன்று இந்தியாவிற்கு ஒரு மிக முக்கியமான நாளாகும். இன்று இந்தியா தனது விண்வெளி பயணத்தை நிறைவு செய்த ஐம்பதாவது ஆண்டு நாள் ஆகும். ஆம், இந்தியா ஏப்ரல் பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவின் முதல் செயற்கைக்கோளான ஆரியபட்டாவை விண்வெளிக்கு அனுப்பிய தினம் என்று. ஆரியபட்டாவானது முழுவதும் இந்தியாவிலேயே வடிவமைக்கப்பட்டு இந்தியாவிலேயே உற்பத்தி செய்யப்பட்டு விண் இந்தியாவால் விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட முதல் செயற்கைக்கோளாகும். இந்தியாவின் ஐம்பது ஆண்டுகால வெற்றி பயணத்தின் ஒரு சாராம்சத்தை பார்க்கலாம். இந்தியா தனது விண்வெளி பயணத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஆரியபட்டா செயற்கைக்கோளை அனுப்புவதன் மூலம் தொடங்கியது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி எட்டில் சந்திராயன் ஒன்று நிலவி நிலவுக்கு அனுப்பி அங்கு நீர் இருப்பதை கண்டுபிடித்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் மங்கள்யான் திட்டம் இந்த இந்தியா முதல் முயற்சியிலேயே செவ்வாய் கோளிற்கு செயற்கைக்கோளை அனுப்பியது. இந்தியா பிஎஸ்எல்வி மற்றும் ஜிஎஸ்எல்வி வகை ராக்கெட்டுகள் மூலம் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு செயற்கைக்கோள்களை குறைந்த செலவிற்கு வெற்றிகரமாக விண்வெளியில் அனுப்பி நிலைநிறுத்தியது. அடுத்த கட்டமாக சந்திராயன் மூ மூன்று செயற்கைக்கோளானது நிலவின் தெற்கு கோளத்தில் தரையிறங்கி சாதனை படைத்தது. இந்தியாவிற்கு ஒரு விண்வெளி பயணத்தின் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இந்தியா என்று ஒரு விண்வெளியில் தவிர்க்க முடியாத சக்தியாக உலக நாடுகளில் உயர்ந்துள்ளது. குறைந்த செலவில் உயர்ந்த தொழில்நுட்பத்துடன் உலக நாடுகளுக்கு முன்மாதிரியாக செயற்கைக்கோள்களை விண்வெளிக்கு அனுப்புவதில் இந்தியா இடம் பிடித்துள்ளது. தொழில்நுட்பத்தில் சாதனை படைக்கும் மற்றொரு செய்தி, நமது போட்டி நாடு மற்றும் அண்டை நாடான சீனாவில் இன்று ஹியூமனாய்ட்ஸ் என்று அழைக்கக்கூடிய கூடிய மனித ரோபோட்களை மராத்தான் போட்டிகளில் ஈடுபட வைத்ததாக ஒரு தகவல் வந்துள்ளது. இருபத்தி ஒரு கிலோமீட்டர் நீளமுடைய அரை மராத்தான் போட்டியில் மனிதர்களுடன் ஹியூமனாய்டு என்று அழைக்கக்கூடிய மனித ரோபோட்களையும் அந்த நாடு பங்கு பெறச் செய்ததாக தகவல்கள் வந்துள்ளது. இது தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஒரு வெற்றியாக பார்க்கப்பட்டாலும் நமக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி இது அல்ல. நாமும் இது போன்ற பல சாதனைகளை செய்ய வேண்டும் என்பதே நம்மளுடைய அனைவரின் விருப்பமாக உள்ளது. இந்த போட்டியில் டியாங் காங் அல்ட்ரா என்ற பெயருடைய Beijing Innovation Centre of Human Robotics என்ற நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட மனித ரோபோவானது நிர்ணயிக்கப்பட்ட தூரத்தை ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிடங்களில் கலந்து கடந்து முதலாவதாக வந்து வெற்றி பெற்றதாக தெரிகிறது. இதில் மனிதர்கள் வெற்றி பெறுவதற்கு ஒரு மணி நேரம் இரண்டு நிமிடத்தில் நிர்ணயிக்கப்பட்ட தூரத்தை கடந்து வெற்றியாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த தகவல் பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும்.
அன்றாட நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது உலகின் நாட்டாமையாக தன்னை கூறிக்கொள்ளும் அமெரிக்காவின் செய்திகள் இடம்பெறாமல் த தவிர்க்க முடியாது. அந்த வகையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களின் உத்தரவு இரண்டு செய்திகளை பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் பதவியேற்றதிலிருந்து காஸ்ட் கட்டிங் என்று கூறக்கூடிய செலவினங்களை குறைப்பதற்கான பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் அரசாங்க ஊழியர்களின் செலவினை கட்டுப்படுத்தும் விதமாக ஃபெடரல் ஒர்க்கர்ஸ் என்று அழைக்கக்கூடிய அரசாங்க ஊழியர்களை வேலையை எண்ணிக்கையை குறைப்பதற்காக அவர்களை வேலையை விட்டு இலகுவாக நிறுத்தும் வகையில் ரீகிளாசிஃபை செய்துள்ளதாக ஒரு தகவல் தெரிவிக்கின்றது. இது அங்குள்ள அரசு ஊழியர்களை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. மற்றொரு செய்தியானது, மூன்றாம் பாலினத்தவர்களான டிரான்ஸ்ஜெண்டர் என்று அழைக்கக்கூடியவர்களுக்கு பாஸ்போர்ட் வழங்குவதை நிறுத்தி வைத்துள்ளதாக அல்லது மறுத்துள்ளதாக ஒரு செய்தி தெரிவிக்கிறது. இந்த வகையில் ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி தெரிய வருகிறது. உலகின் சமத்துவத்தையும் சுதந்திரத்தையும் பெரிதும் மதிக்கக்கூடிய நாடாக கருதக்கூடிய அமெரிக்காவில் நடைபெற்றுள்ள இந்த நிகழ்வானது பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நமது மாநிலத்தின் மற்றொரு செய்தியானது, நமது சென்னை மாநகரத்தின் முதல் குளிரூட்டப்பட்ட புறநகர் ரயிலானது சென்னை பீச் நிலையத்திலிருந்து செங்கல்பட்டு வரை இன்று முதல் இயக்கப்பட உள்ளதாக ஒரு செய்தி தெரிவிக்கிறது. இது சென்னையின் புறநகர் பகுதியான செங்கல்பட்டு பகுதியிலிருந்து சென்னைக்கு தினமும் வேலைக்கு வருவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது.